நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவள்ளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் என் மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது மகா தனயோகம் எப்போது பலன் தரும் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை தெரிந்து கொள்வோம். மகாதனம் என்பது பெரும் செல்வம், அதில் மாற்று கருத்தில்லை. சாதாரண ஒரு ஏழை வீட்டில் பிறந்து நடுத்தர வர்க்கத்தில் பிறந்து தன்னுடைய உழைப்பாலும் ஜாதக யோக அமைப்பாலும் முன்னேற்றம் கண்டு பெரும் செல்வத்தை பெறுவதையே மகா தனயோகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொள்ளும்போது மகாதன யோகத்தை நமது முன்னோர்கள் மூன்று விதமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 11ஆம் அதிபதி, இந்த மூவரும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நட்பாக இருந்து லக்னத்து கேந்திரத்தில் திரிகோணத்தில் தனலாபத்தில் அமர்ந்திருந்தால் அது ஒரு வகை மகாதன யோகம். இன்னொன்று, இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 11ஆம் அதிபதி இந்த மூவரும் சேர்ந்திருப்பது, ஒருவருக்கொரு பார்த்துக்கொள்வது, அப்படி இருந்தாலும் மகாதன யோகம் பலன் தரும். இன்னொன்று, இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, 11ஆம் அதிபதி மூவரும் பரிவர்த்தனை பெறுதல், ஒருவருக்கொரு பரிவர்த்தனை பெறுதல், சார பரிவர்த்தனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த மூன்று வகையில் அமைந்துவிட்டால் ஒரு ஜாதகனுக்கு மகா தனயோகம் செயல்படும். இவர்கள் திசாபுத்தி வரும் காலத்தில் செயல்படும். இது அடிப்படை உண்மை, அனைவரும் அறிந்த உண்மை. ஜோதிட ஆர்வம் உள்ள, ஜோதிட ஞானம் உள்ளவர்கள் அறிந்த உண்மை.
ஆனால் இந்த மூவரும் பலம் இழந்து அல்லது ஸ்தான பலம் இழந்து மறைந்து இருந்தாலும் தனயோகம் செயல்படும். எப்படி இருந்தால் என்பதை தெரிந்து கொள்வோம். அடியேன் அடிக்கடி சொல்வது, என்னிடம் வரும் வாடிக்கையாளருக்கு பலன்கள் சொல்லி அந்த பலன் நடந்த பிறகு அதைத்தான் உங்களிடம் பதிவு செய்து கொண்டிருக்க என்பது உலகமறிந்த உண்மை, ஊரறிந்த உண்மை, உண்மையிலும் உண்மை இருக்கட்டும். அந்த கோணத்தில் ஒரு சாதாரண ஏழை வீட்டில் பிறந்த ஒரு ஜாதகன் என்னிடம் பலன்கள் கேட்டு, உனக்கு நடக்கும் திசை உன் ஜாதகத்தில் அமைந்த கிரகங்கள் படி நடக்கும் திசையில் நீ உன் வயதுக்கு மீறிய உன்னுடைய சூழ்நிலைக்கேற்ப மீறிய பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் மகா தனயோகம் என்று சொல்வார்கள். அந்த யோகம் உன் ஜாதகத்தில் இருக்கிறது, மறைமுகமாக செயல்படும். இதை இனி உணர்ந்து கொண்டால், அடியேன் சொல்வதை புரிந்து கொண்டால், அதை பயன்படுத்தினால் நீ பெரும் செல்வந்தனாக மாறுவதற்கு, உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அழுத்தம் திருத்தமாக அன்று சொன்னோம், இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தில் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் அஸ்தங்கமாகி, பாக்கியாதின்னு சொல்லக்கூடிய 9ஆம் அதிபதி அஸ்தங்கமாகி, 11ஆம் இடத்து அதிபதி என்ற லாபாதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 6, 8 6ஆம் இடத்தில் மறைந்து இப்படி அமைந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு மகா தனயோகம் செயல்படாது என்பது பொது விதி. ஆனால் அப்படி அமைந்த ஜாதகருக்கு மகாதன யோகம் செயல்பட்டு இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? ஸ்கிரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 16/1/1979 11:40 AM. 16/1/1979 11:40 AM. நட்சத்திரம் மக நட்சத்திரம், ராசி சிம்ம ராசி, லக்னம் மீன லக்னம். லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம்.
லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் சந்திரன், சனி பகவான், ராகு. லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் விருச்சிகத்தில் சுக்கிர பகவான். லக்னத்துக்கு 10ஆம் வீட்டில் புதன். லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய். லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் கேது பகவான். இந்த ஜாதகர் பிறக்கும்போது கேது மகாதசை 4 வருஷம் 11 மாதம் 4 நாள் இருக்க பிறந்திருக்கார். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். இவருக்கு பிறக்கும்போது கேதுசை 4 வருஷம் 11 மாதம், சுக்கரசை 20, சூரிய நடக்கும்போது என்கிட்ட சந்திக்கிறார். சூரிய நடக்கும்போது இடம் சந்திக்கிறார். அடியேன் சொன்ன கருத்து, அடிப்படை சொத்து பெருசாக ஒன்றும் இல்லை, பெரியவங்க ஒரு வீடு மட்டும்தான். திருமணம் முடிந்த கையோடு வருகிறார். முதன் முதல் என்கிட்ட பார்க்குறார். ஐயா தொழில் இல்லாமல் இருக்க என்ன செய்யலாம்னு கேட்குறாரு. அடியேன் ஒரு தொழிலை அறிமுகப்படுத்துகிறோம். அந்த தொழில் செய்கிறார். அந்த தொழில் மூலம் சிறுக சிறுக முன்னேற்றம் அடைந்து அதில் பெரும் வெற்றி அடைகிறார். இன்று பல கோடிகளுக்கு அதிபதி. காரணம் அவருக்கு அறிமுகப்படுத்திய தொழில். ஏன் அந்த தொழில் செய்ய சொன்னோம் என்றால், யாதெல்லாம் கவனிச்சுக்குங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 11ல் சூரியனோட சேர்ந்து அஸ்தங்கம். சூரியனும் செவ்வாயும் ஒரே சாரம், அதாவது உத்திராடம் 2ஆம் பாதத்தில் இருக்காங்க. இரண்டாவது செவ்வாய் அஸ்தங்கம், பாக்கியாதிபதி செவ்வாய் அஸ்தங்கம், 11ஆம் அதிபதி சனி பகவான் 6இல் மறைவு. இப்படி அமைஞ்ச ஜாதகம் எப்படி வாழ்க்கை ஜெயிப்பார்? ஆனால் தெளிவான வழிகாட்டல் இருந்தால் ஜெயிக்க முடியும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகம். அடியேன் சூரிய சேனக்கும் சொன்ன வாசகம், ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியோ 10ஆம் அதிபதியோ பலம் பெற்றால் அந்த ஜாதகன் எக்காரணத்து கொண்டும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தே தீர்வான். இது அற்புதமான கருத்து. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் 10ஆம் அதிபதியும் பலம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீர்வான். அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த ஜாதகருக்கு லக்கணாதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், 10ஆம் சொல்லக்கூடிய குரு பகவான் ஒருவராக வந்து உச்சம் பெற்று பலமாக இருக்கிறார். உச்சம் பெற்று லக்கணத்தையே பார்க்கிறார். ஒன்று. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இவருக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், பாக்கியன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 11ல். எந்த ஒரு ஜாதகத்திலுமே தனாதிபதியும் பாக்கியாதிபதி ஒருவராக வந்தோ அல்லது தனித்தனியாக வந்தோ 11ஆம் வீட்டில் அமர்ந்து விட்டால், பலம் பெற்று விட்டால் அந்த ஜாதகர் ஏழ்மையில் பிறந்தாலும் ஒரு காலத்தில் முன்னேற்றம் அடைந்தே தீர்வார். அந்த கோணத்தில் பார்த்தால் இவருக்கு 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் செவ்வாய் 11இல் மகரத்தில் உச்சம். சரி, சூரியனோடு சேர்ந்து அஸ்தமாயிருக்கிறனால செவ்வாய் பலம் இழந்து விட்டார் என்பது உண்மை. அப்போ பாக்கியாதி வந்து ஜாருக்கு வந்து பலம் இழந்தால் ஆதி சொத்து இருக்காது, ஆதி சொத்து இருக்காது. முன்னோர் தேடிய சொத்து முழுசாகவோ பெருசாகவோ இவர் அனுபவிக்க முடியாது. ஆனால் இவர் சுயமுயற்சியால், சுய உழைப்பால், ஜாதக யோக அமைப்பால் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். எப்படி என்றால், சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தாலும் சூரியன் பரிவர்த்தனை மூலம் 6ஆம் வீட்டுக்கு சென்று விடுவார். 6ஆம் என்றால் சிம்மத்துக்கு வந்துடுவார். சிம்மத்தில் செவ்வாய் சூரியனை வச்சு சனி பகவான மகரத்தை வச்சு பார்த்தா மிகப்பெரிய யோகம். அப்போ செவ்வாய் அஸ்தங்கம் பெறவில்லை, அஸ்தங்கம் பெற்றார், ஆனால் அஸ்தங்கம் பெறவில்லை. அப்போ சூரிய திசையில் இவருக்கு தொழிலில் ஒரு தொடக்கம் ஏற்படுது. அடியேன்னு சொல்லக்கூடிய வாட்டிக்கு சொல்லுவேன், 10ஆம் அதிபதி குரு பகவானாக வந்தாலும் 10இல் குரு இருந்தாலும் தனத்தொழில் செய்யலாம், அதாவது வங்கி தொழில் செய்யலாம், வட்டி தொழில் செய்யலாம் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 11ஆம் பெற்று உள்ள திசை நடந்தால், 11ஆம் அதிபதி அவருடைய சம்மந்தப்பட்ட திசை நடந்தால், அல்ல 11 உலக திசை நடந்தால் அவர்கள் வட்டி தொழில் செய்யலாம். அந்த கோணத்தில் பார்த்தால் இந்த ஜாதகருக்கு சூரிய திசையில் நீங்கள் வட்டி தொழில் செய்யுங்கள் என்று அறிவுறுத்தினோம். அன்று எளிமையாக தொடங்கினார், இன்று பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 10 கோடிக்கு பக்கமாக வரசூல் பண்ணிகிட்டு இருக்கார். அடியேன்னு சொன்ன இன்னொரு கருத்து, உங்களுக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் 9ஆம் சொல்லக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் பின்னாடி செவ்வாய் திசை வரும்போது உங்களுடைய பூமி பலம் கூடும். ஆனால் சூரிய திசை வரும்பொழுது சின்ன சின்ன இடத்துல இடம் வாங்கி போடுங்கன்னு சொன்னோம். குட்டி குட்டி இடம் வாங்கி கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 5 சென்டு, 10 சென்டு, 50 சென்ட் மாதிரி வாங்கி போட்டு இன்று இந்த செவ்வாய் திசை நடந்துகிட்டு இருக்கிறது. பெரும் செல்வந்தராக மாறிட்டார். காரணம் யோகமே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மெயினாக இப்போ சூரிய திசையில் தொழில் தொடங்க சொன்னோம். சந்திரச 10 வருஷத்தில் சிறப்பாக இருந்துச்சு. சந்திரசனா அப்படின்னு சந்திரசை வந்து ஆள் இருந்தாலும் அவருடைய சம்மந்தப்பட்ட ஒரு சனி சம்மந்தப்பட்டதுனால இந்த சந்திரசில் வந்து ஒரே ஒரு மைனஸ் மட்டும் ஏற்பட்டுச்சு. தன்னுடைய தாய் இழந்தார். தாய் வழி சொத்து, தாய் வழி சொத்தை இழந்தார், தாய் இழந்தார், தாய் வழி உறவு இழந்தார். இது ஒன்று மட்டும் ஏற்பட்டுச்சு, மற்ற எந்த பாதிப்பு இல்லை. இவருக்கு ரெண்டே பெண் குழந்தை மட்டும் இருக்குது, ஆண் குழந்தை இல்லை. ஆனால் ஜாதகத்தில் சூரியசு மிகப்பெரிய பலத்தை கொடுத்து, சந்திரசு ஒரு மீடியமான பலனை கொடுத்து, செவ்வாய் சிறப்பாக வந்துகிட்டு இருக்கார். இப்போ சமயத்தில் நிறைய பூமியில் பிடிச்சிட்டு இருக்கார், செல்வாக்காக இருக்கார். காரணம், ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் நேரடியாக பலம் பெற்று ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திர கோணத்திலோ தனலாபத்தில் இருந்துவிட்டால் அவர்கள் சிறு வயசிலிருந்தே மிகச்சிறந்த இடத்தை அடைவார்கள் அல்லது சிறந்த மிக உயர்ந்த இடத்தில் பிறந்திருப்பார்கள். ஆனால் இவருக்கு இப்படி மறைமுகமாக இருந்து மறைந்திருந்ததால், அஸ்தங்கம் பெற்றதால், இவருடைய சுய முயற்சியால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே, கிட்டத்தட்ட 30 வயசுக்கு மேலே தான் இவருடைய செல்வாக்கு வந்து படிப்படியாக படிப்படியாக உயர்ந்து இன்றைய ஓரளவுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறார். அதாவது சாதாரண வீட்டில் பிறந்தவர் இன்றைக்கி பல கோடிக்கு அதிபதி என்பது மிகப்பெரிய விஷயம்தான். இவருக்கு மனைவி உண்டு, மக்கள் உண்டு, அடிப்படை சொத்துக்கு பலமான சொத்து இருக்கிறது, வரவு செலவு அதை வட்டி தொழில் செஞ்சு சிறப்பாக வந்துகிட்டு இருக்கார். இந்த சந்திரசு வரும்போது சூரிய சில தந்தைக்கும் சந்திரசில தாய்க்கும் ஆபத்தை கொடுத்தது. அதற்கு என்ன காரணம் கேட்டால், எந்த ஒரு ஜாதகத்திலும் சூரியன் சந்திரன் சஷ்டாசமாக இருந்து திசை நடந்தால் தந்தைக்கும், சூரியன் இழக்கும்போது தந்தைக்கும், சந்திரன் தாய்க்கும் குற்றம் வரும். அந்த கோணத்தில் இவருக்கு சூரிய தந்தை இழக்க வைத்தது, சந்திரன் தாய் இழக்க வைத்தது. ஆனால் செல்வத்தை அள்ளி கொடுத்தது. மகா தனயோகம் என்பது ஒரு கிரகம் மறைந்தே இருந்தாலும் அந்த திசாபுத்தி வரும்போது இதில் முக்கிய லக்கணாதி பாருங்கள், இந்த சூரியன் செவ்வாய் குருவோட தொடர்பு சிக்கிட்டாங்க. அடிக்கடி அடியே வந்து தனாதிபதி பாக்கியாதிபதி லாபாதிபதி மூவரும் சேர்ந்திருந்து குருவோட தொடர்பு கிடைச்சிட்டா அந்த திசை முழு பண்ணக்கூடிய என்பதற்கு ஒரு உதாரணம். இவருக்கு பாருங்க, குரு வந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்த்துறார், சூரியனை பார்த்துறார். அதே மாதிரி சனி பகவான் தூக்கி பரிவர்த்தனை போட்டால் சனி பகவானையும் பார்த்துறார். அப்போ தன பாக்கியாதிபதி லாபாதிபதியை குரு பகவான் பார்த்து விட்டால், அதுவும் பலம் பெற்ற குரு பகவான் பார்த்து விட்டால் அந்த ஜாதகன் அந்த திசாபத்தி வருங்காலத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவன் என்பதற்கு இது ஒரு அற்புதமான ஜாதகம். லக்னாதிபதி 5இலிருந்து சனி பகவான் சாரம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பு. காரணம், லக்னாதிபதி லாபாசாரம் பெற்றாலே அவனுடைய சிந்தனை வந்து லாபத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும். ஒரு அற்புதமான யோக அமைப்பை பெறக்கூடிய கிரக அமைப்பு இருந்தும் திசா அவர்கள் ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு மறைந்திருந்தாலும் திசாபுத்தி வரும் காலத்தில் சூட்சமான வழியில் லக்கணாதியோட தொடர்பு இருந்து விட்டால் அந்த திசை மிகப்பெரிய பலனை தருவதற்கு ஒரு அற்புதமான உதாரணம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.